என்னடா இவா என்ன மாவு அரைக்கான்னு தானே பார்க்கிங்க. இது என்னதுங்கிறது உங்களுக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் தெரிஞ்சிரும். என்ன மாவு அரைக்கங்கிறத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன், ஓகேவா? என்னடா அங்கங்கே தெரிச்சிட்டேன்னு பார்க்கிங்களோ? இது மொதல் வாட்டி இந்த இதில் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், எப்படி வருதுன்னு பார்க்கணுங்கிறதுக்காக. உங்களுக்கு என்ன சொல்ல, ஒரு 10 நிமிஷத்தில் இது என்னதுன்னு தெரிஞ்சிரும். வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். என்னன்னு தெரியுதா? என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? ஆக்சுவலாக இது தெரியுதா? அப்படியே இப்போ தான் என்னது வெண்ணெய் திரண்டு வருது. இன்றைக்கி தான் முதல்ல கிரைண்டரில் ட்ரை பண்ணியிருக்கேன் வெண்ணெய் எடுக்கிறதுக்கு. இப்போ நம்ம இந்த வெண்ணெய் எடுத்துட்டோம்னா, ஏன்னா நம்ம கையால் பண்ணும்போது ரொம்ப டைம் எடுக்கும். அது நான் பழைய வீடியோலலாம் போட்டிருப்பேன் நெய் எடுக்கிறது எப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். என்ன சொல்ல, அப்படி வெண்ணெய் திரண்டு வருது. இதோடு நம்ம ஆஃப் பண்ணிக்கிட்டு அப்படியே இது பண்ணாலும் வெண்ணெய் வரதான் செய்யும். இருந்தாலும் கூட கொஞ்சம் நேரம் அரைச்சி வெண்ணெய் எடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதில் பார்த்தாலே தெரியும் நல்லா வெண்ணெய் வந்து என்ன செஞ்சுட்டு திரள ஆரம்பிச்சிட்டு. உங்களுக்கு தெரியுதா? வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வருது. ஓகேவா? பாப்பா அன்றைக்கி பாட்டில் அந்த டப்பா உடச்சிட்டா. அதில் உள்ள ஒரு சிலும்பு இருக்குது, பிளாக்காக சுற்றிட்டே இருக்குது கூட சேர்ந்து. பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா? வெண்ணெய் வர ஆரம்பிச்சிட்டா? வெண்ணெய் வந்துட்டா? இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அன்றைக்கி நான் பார்த்தேன் கிரைண்டர்லேயும் பண்ணலான்னு, சரி அப்படின்னு கிரைண்டரில் ஆட்டியாச்சு. இப்போ உங்களுக்கு அந்த வெண்ணெய் நல்லாவே திரண்டு வருது. இனி இதை அப்படியே என்ன செஞ்சுக்கலான்னா, நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றணுன்னாலும் சரி, இல்லைன்னா கிரைண்டர்லேயே நமக்கு வந்து என்ன செஞ்சிரும்னா வெண்ணெயாக திரண்டுரும்னு நினைக்கேன். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் தான் நான் எடுக்கேன். வெண்ணெய் திரள ஆரம்பிச்சிட்டு தெரியுதா? நல்லா வெண்ணெய் வர ஆரம்பிச்சிட்டு வெண்ணெய் எடுத்து நெய்யை காய்ச்சிட வேண்டியது தான். ஒவ்வொரு வாட்டியும் புது புது விஷயமாக நெய் எடுக்கிறது தான். நெய் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கணுங்களா? அப்டேட் ஆகுறது தானே ரொம்ப நல்லது, ரொம்ப என்ன சொல்ல நல்ல விஷயம். இப்போ பார்த்திங்கன்னா இது எவ்வளோ அழகாக உங்களுக்கு அப்படி வெண்ணெய் அப்படி திரண்டு திரண்டு வருது.
தெரியுதா? வெண்ணெய் திரளும் போது அதை கழுவும் போது இருக்குமே ஒரு சுகம், அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ அழகாக இருக்கும். வெண்ணெய் திரள ஆரம்பிச்சிட்டு இது என்னன்னு தெரியல உங்களுக்கு, ஒயிட் கலர் மாதிரி தெரியுது. ஆக்சுவலாக இந்த வெளிச்சத்தில் வச்சு பார்த்தா தெரியும், எல்லோவாக வருது. வந்துட்டா திரி திரியா. That is வெண்ணெய். வெண்ணெய் நல்லாவே திரள ஆரம்பிச்சிட்டு. இது வந்து நம்ம மற்ற வச்சு கடைஞ்சோன்னு வைங்களேன், ஒரு 2 நாளாவது ஆகும். இது வந்து நியூ மெத்தட். சரி, இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்துடும். வந்தோடனே நீங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தர ஆரம்பிச்சிட்டு வர ஆரம்பிச்சிட்டு தெரியுதா வெண்ணெய்? அப்படி நம்ம கை விட்டா விட்டா வந்துடும் போல். ஸோ வெண்ணெய் சூப்பராக வர ஆரம்பிச்சிட்டு அப்படி இருங்க, ஒரு பாத்திரத்தில் எடுத்துருவோம். வெண்ணெய் வந்து நல்லாவே, ஐயோ எடுக்க முடியலையே, என்ன செய்யுது வருது. இது வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஆஃப் பண்ணிட்டு எடுப்போம். ஏன்னா கொஞ்சம் நிறையாவே நான் வந்து என்ன செஞ்சிட்டேன், எண்ணெய் வந்து போட்டுட்டேன். ஆடை வந்து ரொம்ப நிறையா போட்டுட்டேன். அதனால் எண்ணெய் என்ன செஞ்சுக்கலாம், அப்படி உருட்டி உருட்டி நம்மளே எடுத்துக்கலாம். இன்றைக்கி கிரைண்டர் கழுவுறது தான் பெரிய வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது வந்து நமக்கு எனக்கு அதிகபட்சம் 1/4 மணி நேரம் தான் இருக்குது. கிரைண்டரே உருட்டிடுவோம். ஏன்னா நம்ம அளவு வந்து நான் வந்து 2 கிரைண்டரை போடுற அளவை ஒரே கிரைண்டரில் ஃபஸ்ட்டு டைம் தானே தெரியாமல் இது பண்ணிட்டேன். நான் எப்போவுமே பானையில் வச்சு தான் எடுப்பேன். மிக்சி கூட எனக்கு அவ்வளோவா செட் ஆகலை. கிரைண்டர் வந்துருங்கிற நம்பிக்கை இருந்தது, அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா நெய் வந்து உள்ளே டஸ்ட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம அடுத்து காய்ச்சி அதை வந்து வடிகட்டி தான் வந்து நம்ம வந்து என்ன செய்வோம் பார்த்தீங்களா. வெண்ணெய் கை ரொம்ப குளிருது, ஏன்னா ஃப்ரீசர்லேருந்து எடுத்து போட்டு அப்படியே நான் என்ன செஞ்சுருக்கேன், வெண்ணெய் எப்படி பார்த்தீங்களா? வெண்ணெய் கட்டி. இதுதான் வந்து வெண்ணெய். இது வீட்டில் எடுக்கிற நெய்யினால் என்ன பெனிஃபிட்னா, ஒரிஜினல் நெய் கிடைக்கும், அவ்வளோந்தான். வேலைப்பாடு அதிகம்தான், இருந்தாலும் என்ன சொல்ல, ஒரிஜினல் நெய் நம்ம வீட்டிலனா எடுத்துக்கலாம். கடையில் உள்ளதில் கலப்படம் இருக்கும். அதுதான் நெய்யோட ஒரு இது. ரொம்ப நாள் ஆச்சு நெய் எடுத்து. என்ன சொல்ல, இப்போ வீடு மாறுதோம், கண்டிப்பாக நெய் எடுத்தே ஆகணும். இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தான் எடுப்பேன். நெய் வந்து அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ அழகாக என்ன செஞ்சுருக்கு, வந்திருக்கு. ஃபுல்லாக எடுத்துகிட்டு அடுத்து காய்க்கும் போது உங்களுக்கு காட்டுதேன். ஓகேவா? Okay, experiment success. இப்போ பார்த்திங்கன்னா வெண்ணெய் வந்து நிறையா வந்திருக்கு. இதை நான் அடுத்து காய்க்கிறது எப்படிங்கிற வீடியோவை போடுதேன். இன்னுமே நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், கிரைண்டரை ஓட விட்டு திரும்பியும் கொஞ்சம் வெண்ணெய் எடுத்துக்கலாம்னு நினைக்கேன். எல்லாம் வெண்ணெய் அந்த சேராமல் இருக்குல்ல, அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா நான் இது 2 ஷிஃப்ட்டாக போட்டிருக்கணும், நான் ஒரே ஷிஃப்ட்டாக போட்டு கொஞ்சம் இது பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெண்ணெயில் பாப்பா அந்த டப்பா அன்னைக்கு உடச்சிட்டா, அது அந்த உள்ள துகள் 1 2 உள்ளே கிடந்திருக்குன்னு நினைக்கேன். ஓகே, அதை எடுத்துக்கலாம். இப்போ வெளிச்சத்தில் காட்டுதேன் பாருங்க, எப்படி மஞ்சளாக இருக்குதா நல்லா. கொஞ்சம் வெளிச்சத்தில் பார்ப்போமா? ஒரிஜினல் வெளிச்சத்தில் தான் கொஞ்சம் ஒரிஜினல் கலர் தெரியுது. நல்லா மஞ்சள் மஞ்சேன்னு வந்திருக்கு. என்ன சொல்ல, பியூர் மஞ்சளாக வந்திருக்கு. ஓகேவா? நம்ம இவ்வளோ நெய் வெண்ணெய் எடுத்தாச்சு. இது இனி எப்படி காய்ப்போம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போமா? இல்லை இது கொஞ்சம் கழுவி தான் நம்ம காய வைக்கணும், சரியா? இப்போ பார்த்திங்களா, நான் வந்து கொழுக்கட்டை மாதிரி தண்ணியை ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்திருக்கேன். இனி வந்து நம்ம என்ன செய்யணும்னா, இதை வந்து நல்லா கழுவிட்டு காய வைக்க, இந்த இது நெய்யை வந்து எண்ணெயில் உருக்கணும் அடுப்பில் வச்சு, சரியா? ஓகே, அடுத்த வீடியோவை அடுத்த இதில் பார்ப்போம்.